வாக்குறுதி கொடுப்பதற்கு முன் யோசியுங்கள். அமெரிக்காவில் கடுமையான குளிரில் ஒரு செல்வந்தர் தன்னுடைய ஜன்னல் வழியாக வீட்டிற்கு வெளியே எட்டி பார்க்கின்றார். தன்னுடைய வீட்டு வாசலில் ஒரு முதியவர் குளிரில் நடுங்கியபடி ஸ்வெட்டர் எதுவும் இல்லாமல் அமர்ந்திருப்பதை பார்த்து மனமிறங்கி போனார். கதவை திறந்து கொண்டு வெளியே சென்ற அந்த செல்வந்தர் அந்த முதியவரை பார்த்து, இப்படி கடுமையான குளிரில் இங்கு வந்து தனியாக அமர்ந்திருக்கின்றீரே, உங்களுக்கு குளிராக இல்லையா? போர்த்தி கொள்ள எந்த உடையுமே உங்களுக்கு தேவையில்லையா என்று கேட்டார். என்னிடம் உடைகள் எதுவுமே இல்லை. எப்படிப்பட்ட குளிராக இருந்தாலும் அதை சமாளிப்பதற்கு நான் பழகி கொண்டேன் என்று அந்த முதியவர் கூறினார். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். என்னிடம் புதிதாக ஒரு ஸ்வெட்டர் உள்ளது. அதை நான் கொண்டு வந்து தருகிறேன். இங்கேயே காத்திருங்கள் என்று கூறிவிட்டு அந்த செல்வந்தர் கதவை சாத்திவிட்டு உள்ளே சென்றார். குளிரை சமாளிக்க புதிய ஸ்வெட்டர் ஒன்று கிடைக்கப் போவதை எண்ணி மகிழ்ந்தபடி அந்த முதியவர் வெளியே அமர்ந்திருந்தார். உள்ளே சென்ற செல்வந்தருக்கு ஒரு தொலைபேசி மூலம் அழைப்பு வர தொலைபேசியில் பேசியபடியே தன்னுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பித்தார். வெளியே காத்து கொண்டிருந்த அந்த ஏழையை மறந்து போனார். அந்த செல்வந்தர் இரவில் நன்றாக உறங்கிவிட்டு விடிந்ததும் கண் விழித்து பார்த்தார். அப்போதுதான் அவருக்கு அந்த ஏழைக்கு கொடுத்த வாக்குறுதி நினைவிற்கு வந்தது. விரைவாக எழுந்து வெளியே சென்று பார்த்தார். பனியில் உறைந்தபடியே அந்த முதியவர் இறந்து கிடந்தார். அந்த முதியவரின் கையில் ஒரு பேப்பரில் ஏதோ எழுதப்பட்டிருந்தது. அந்த பேப்பரை எடுத்து அந்த செல்வந்தர் படித்து பார்த்தார். குளிரை சமாளிப்பதற்கு என் உடலை நான் பழக்கப்படுத்தியிருந்தேன். புதிதாக ஒரு ஸ்வெட்டர் தருகிறேன் என்று தாங்கள் கூறியதால் என்னுடைய உடல் சொகுசாக இருப்பதற்கு ஆசைப்பட்டு குளிருக்கு எதிராக போராடக்கூடிய திறனை இழந்துவிட்டது. தாங்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்து காத்திருந்து கண்கள் பூத்து போகின. இப்போது என் உடலும் பூத்துவிட்டது. இனியாவது வாக்குறுதி கொடுப்பதற்கு முன்னால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியுமா என்பதை சிந்தித்து பார்த்து வாக்குறுதி கொடுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய உண்மையான வாக்குறுதி ஒருவரின் உயிரை கூட காப்பாற்றலாம் என்று அந்த பேப்பரில் எழுதப்பட்டிருந்தது. இதை படித்து பார்த்த அந்த செல்வந்தரின் கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக ஊற்றியது.